வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 21 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே முன் பின் பிறவி என்று ஒரு ஆவலை தூண்டுகிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். வாருங்கள், சிந்திப்போம். நீங்கள் கேட்டிருப்பீர்கள், தொலைக்காட்சிகளிலே அல்லது பற்பல இடங்களிலே பார்த்திருப்பீர்கள். சில போலிகள் முன்பிறவியில் தான் மகாராஜாவாக இருந்ததாக சொல்லுவார்கள். சில பேர் இன்னும் ஒருபடி மேலே போய், போன பிறவியில் நான் புலியாக இருந்தேன், பூனையாக இருந்தேன், சிங்கமாக இருந்தேன், கிளியாக இருந்தேன் என்றெல்லாம் கதை விடுவதனை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் தானே. உண்மையில் முன்பிறவி என்பது பின் பிறவி என்பது என்ன என்பதற்கு அறிவியல் பூர்வமான பகுத்தறிவுக்கு முற்றிலும் ஒத்துப்போகிற அளவில் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் முற்பிறவி என்ன பின்பிறவி என்ன என்பதனை விளக்குகிறார். அதாவது, இன்றைக்கு நான் இருக்கிறேன், எனக்கு உருவம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூலம் எங்கிருந்து வந்ததென்றால் என்னுடைய தாய் தந்தையர் உடைய வித்து. அவர்களுக்கு மூலம் எதுவென்றால் அவர்களுக்கு தாய் தந்தையர் என்று பார்க்கும்போது அது அப்படியே ஏதோ ஒரு இடத்திலே போய் நிற்கும். அது விலங்கினத்திலே போய் நிற்கிறது. ஏனென்றால் டார்வின் தத்துவம் அப்படி சொல்லி இருக்கிறது, அது உண்மையும் கூட. அதற்கும் முன்னாடி முன்னாடி என்று போனால் அப்படியே விலங்கினம் என்பது பறவையினமாகி புழுவினமாகி பூச்சினமாகி அது தாவர இனத்திலே போய் நின்று அது அப்படியே போனால் பரமாணுவிலே போய் நின்றுவிடும். ஆதி மூலம் அங்கு நின்றுவிடும். எனவே வித்து தொடராக பார்க்கும்போது நமக்கு முன்பிறவி என்பது இதுவாகத்தான் இருக்க முடியுமே தவிர வேற எதுவும் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி என்றால் பின் பிறவி என்ன என்று கேள்வியின் கேட்டால் அதுவும் அந்த விந்து வழியாக வித்து வழியாக இருக்கிற தொடரே தான். என்னுடைய பிறவியின் நீட்சி என்பது என்னுடைய சந்ததியாகத்தான் இருக்க முடியும். எனவே முன்பிறவி பின்பிறவி என்று யாரும் எதனையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அது முன்பிறவி என்பது நம்முடைய மூதாதையர்கள் வழியாக நாம் வந்திருக்கிறோம் என்பதனாலே நம்முடைய செயல்கள், நம்முடைய உருவ அமைப்பு, நம்முடைய குணாதிசயம் அத்தனையும் நமக்கு முன்னால் இருந்தவர்களின் வழியே பெற்றவைதான். அதே போல நாம் விட்டு செல்பவை நம்முடைய சந்ததியினால் என்கிற வகையிலே முன்பிறவி பின்பிறவி என்பதன் தெளிவை பெறுவோம் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.